இது தொடர்பாக இன்று காலை தமது முகநூல் பக்கத்தில் நேரலையில் பேசிய அவர், சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து திட்டமிட்டவாறு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேசம் காப்போம் மாநாடு நடைபெறும் என்றும் இம்மாநாட்டில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
திட்டமிட்டவாறு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சிராப்பள்ளியில் சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து தேசம் காப்போம் மாநாடு நடைபெறும். இதில் எந்த குழப்பமும் இல்லை, ஊசலாட்டமும் இல்லை. இயக்கத் தோழர்கள் தீவிரமாக களப்பணிகளை ஆற்ற வேண்டும். இது நமக்கு ஒரு சவாலான மாநாடு. கடந்த காலங்களில் நாம் நடத்திய மாநாடுகளில் இருந்து இந்த மாநாடு முற்றிலும் மாறுபட்ட ஒன்று. அகில இந்திய கவனத்தை ஈர்க்கிற ஒரு அரசியல் மாநாடு. நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் எதை எதிர்த்து மூர்க்கமாக போராடினாரோ அந்த கோட்பாட்டை எதிர்த்து நாம் தொடர்ச்சியாக களமாடி வருகிறோம். அதன் ஒரு உச்ச நிலையாகத்தான் இந்த மாநாட்டை நாம் அறிவித்திருக்கிறோம். ஆகவே இந்த மாநாடு மாபெரும் வெற்றி பெற வேண்டும். டெல்டா மாவட்டம் கஜா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த காரணத்தினாலும் தான் இந்த மாநாட்டை நாம் தள்ளி வைக்க நேர்ந்தது. எனவே மேலும் நாம் நீட்டிக்க இயலாது. அடுத்து நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான அறிவிப்பு செய்யப்படும். தேர்தல் ஆணையம் அதற்கு தயாராகி வருகிறது. எல்லா பெரிய கட்சிகளும் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டன. ஆகவே இந்த மாநாட்டை நிறைவு செய்து அடுத்த கட்டமாக நாம் தேர்தல் களத்தில் தீவிரமாக இறங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், பொங்கல் விழாவை முன்னிட்டு மாநாட்டை மறந்துவிடக்கூடாது. இடையிலே ஏற்பட்ட இந்த தேக்கத்தால் மாநாட்டு பணிகள் சுணக்கமடைந்து விடக்கூடாது. உடனடியாக வண்டிகளுக்குரிய முன்பணத்தை அளிக்க வேண்டும். திட்டமிட்டவாறு அந்த மாநாட்டில் பல லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்க வேண்டும். மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆங்காங்கே மாநாட்டுக்கான சுவரொட்டிகளை அச்சிட்டு முப்பதுக்கு நாற்பது அளவிலே சுவரொட்டிகளை அச்சிட்டு அந்தந்த மாவட்டங்களில் பரவலாக ஒட்ட வேண்டும்.
மேலும் பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டு முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை சேப்பாக்கத்தில் நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கூறினார்.
பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அளித்து சட்டம் கொண்டு வந்திருப்பதை எதிர்க்கிற வகையில் நாளை காலை எனது தலைமையில் சேப்பாக்கத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டாயம் ஒவ்வொரு பொருளாளரும் பங்கே பொறுப்பாளரும் பங்கேற்க வேண்டும். முன்னணி பொறுப்பாளர்கள் மட்டும் வந்தால் போதும் என்று எண்ணிவிடக்கூடாது. தங்களை சார்ந்தவர்களுக்கு மட்டும் தகவல் கொடுத்தால் போதும் என்று எண்ணிவிடக்கூடாது. அனைவரும் கொடிகளை ஏந்தி காலை சரியாக ஒன்பதரை மணிக்கெல்லாம் சேப்பாக்கம் வந்து சேர வேண்டும் என்று காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட சென்னை ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன்.